தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் 2024 போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் railway, TNPSC, UPSC, SSC, banking போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் மற்றும் பாட புத்தகங்கள், உணவு, தங்குமிடம் இது எல்லாமே இலவசமாக தமிழ்நாடு அரசு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோச்சிங் சென்டரில் எப்படி ஜாயின் பண்ணுறது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் notification மூலமாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், நான் முதல்வன் எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ் மற்றும் பேங்கிங் பணியிடங்களுக்கான கட்டணமில்லா 6 மாத கால உறைவிட பயிற்சி திட்டம் நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு பிரிவானது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் 7/3/2023இல் தொடங்கப்பட்டது. 2024-25 ஆண்டிற்கான டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி தேர்வுகள், ரயில்வே மற்றும் வங்கி பணி தேர்வுகளுக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் அதிகமாக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு 1000 மாணவர்களுக்கு உண்டு உறைவிட வசதியுடன் கூடிய தரமான 6 மாத கால பயிற்சி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள், நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ள மாணவர்கள் www.naanmudhalvan.tn.government.in என்ற இணையதளத்தில் 8/6/2024 முதல் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/6/2024. நான் முதல்வன் திட்டம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வெப்சைட் ஓப்பன் ஆனதும் FREE Coaching சம்மந்தமாக notification டிஸ்பிளேலே ஷோ ஆகும். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. FREE Coaching சம்மந்தமாக நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நான் முதல்வன் residential coaching for SSC, railways and banking போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் முதல்வன் திட்டத்திற்கு உடனே அப்ளை பண்ணிடுங்க. நான் முதல்வன் திட்டத்தில் 1000 பேரை தேர்வு பண்ண போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் free coaching, food, accommodation, study materials எல்லாமே உங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஒரு தொகையும் செலுத்த தேவையில்ல. 6 மாத காலத்திற்கு இலவச பயிற்சி மற்றும் மாதிரி தேர்வுகளும் நடைபெறும். அரசு தேர்வுக்கான போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் ரயில்வே மற்றும் எஸ்எஸ்சிக்கு 300 மாணவர்களுக்கும், வங்கி தேர்வுகள் பேங்கிங் எக்ஸாமுக்கு 700 மாணவர்களையும் தேர்வு பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. பயிற்சி 6 மாத காலம் உங்களுக்கு நடக்கும். இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். யூஜி டிகிரி ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பண்ணாதவங்க அப்ளை பண்ண முடியாது.
ஏஜ் எலிஜிபிலிட்டி, வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சி ரயில்வே கோச்சிங்கில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு குறைந்தபட்ச வயது 21, அதிகபட்ச வயது 29. அதிகபட்ச வயதுக்கு வயது தளர்வும் கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு 29 வயசுலேருந்து அதிகபட்சம் 34 வயசு வரைக்கும் நீங்கள் எழுதலாம். 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பிசி, பிசிஎம், எம்பிசி பிரிவினருக்கு 3 வருடங்களும், மாற்றுத்திறனாளிகள் பொது பிரிவினருக்கு அதிகபட்சம் 29 வயதிலிருந்து 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினருக்கு அதிகபட்ச வயதிலிருந்து 13 வருடங்களும், பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளிகளுக்கு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பிரிவினருக்கு அதிகபட்ச வயதிலிருந்து 15 வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. பேங்கிங் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயது 21, அதிகபட்ச வயது 29. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேங்கிங் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வயது 29லிருந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு 5 வருடங்களும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினருக்கு 3 வருடங்களும், மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் அதிகபட்ச வயது 29லிருந்து 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் 8/6/2024 முதல் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 23/6/2024. ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணுற டேட் நான் முதல்வன் திட்டம் வெப்சைட்லேயே நீங்கள் 9/7/2024இல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 14/7/2024இல் தேர்வு நடைபெறும். எஸ்எஸ்சி, ரயில்வேஸ், பேங்கிங் எல்லாருக்குமே ஒரே நாளில் தான் தேர்வு நடைபெறும். 14/7/2024 காலை 10 மணி முதல் 11 மணி வரைக்கும் 1 மணி நேரம் எக்ஸாம் நடைபெறும். போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்ல. ஃப்ரீ அப்ளிகேஷன் தான். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் உள்ள தலைநகரங்களில் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு எங்கன்றதை உங்களுடைய ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. இந்த ஃப்ரீ கோச்சிங்க்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சி ரயில்வே போட்டித் தேர்வுகளுக்கு ஃப்ரீ கோச்சிங்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கான தேர்வுகளுக்கு 100 கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 200 மதிப்பெண்கள். 1 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஸோ அப்ஜெக்டிவ் டைப் தான் கொஷின் பேப்பர் இருக்கும். 100 கேள்விகளில் சரியாக விடையளிக்கும் கேள்விகளுக்கு 2 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தவறான கேள்விகளுக்கு விடையளித்திருந்தால் அரை மதிப்பெண்கள் குறைக்கப்படும். கேள்வித்தாள் கொஷின் பேப்பர் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழில் கொஷின் பேப்பர் இருக்காது. எக்ஸாமில் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கேள்விகள் கேட்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங்கில் 25 கேள்விகள் 50 மதிப்பெண்கள். ஜென்ரல் அவேர்னஸில் 25 கேள்விகள் 50 மதிப்பெண்கள். குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடில் 25 கேள்விகள் 50 மதிப்பெண்கள். இங்கிலீஷ் கம்பேரிஷன் 25 கேள்விகள் 50 மதிப்பெண்கள். மொத்தம் 100 கேள்விகள் 200 மதிப்பெண்கள். ரயில்வே எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 5, 6இல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சு நீங்கள் படிங்க.
பேங்கிங் எக்ஸாமுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். பட் எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பேங்கிங் எக்ஸாமுக்கு 100 கேள்விகள், 200 மதிப்பெண்கள், ஒரு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஸோ பேங்கிங் எக்ஸாமும் இங்கிலீஷில் தான் கொஷின் பேப்பர் இருக்கும், தமிழில் இருக்காது. இங்கிலீஷ் லாங்குவேஜில் 25 கேள்விகள், 50 மதிப்பெண்கள். குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடில் 30 கேள்விகள், 60 மதிப்பெண்கள். ரீசன் எபிலிட்டியில் 30 கேள்விகள், 60 மதிப்பெண்கள். எக்கனாமி அண்டு பேங்கிங் அவேர்னஸ் பிரிவுகளில் 15 கேள்விகள், 30 மதிப்பெண்கள். மொத்தம் 100 கேள்விகள், 200 மதிப்பெண்கள், ஒரு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஸோ பேங்கிங் எக்ஸாமுக்கான சிலபஸையும் நீங்கள் பேஜ் நம்பர் 8, 9இல் இருக்குது. அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி உங்களை தேர்வு பண்ணுவாங்கன்னா, ஸோ எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வேக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கும். ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் அதிகமாக யார் மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். மொத்தம் 1000 பேரை தேர்வு பண்ணி ட்ரைனிங் பண்ண போகிறாங்க. இடஒதுக்கீடு அடிப்படையில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ சீட்டு இருக்குதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஒரே மதிப்பெண்கள் பல பேர் எடுத்திருந்தீங்கன்னா அவர்களுடைய வயது அடிப்படையில் யார் பெரியவங்களோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு தேர்வு பண்ணுவாங்க. எஸ்எஸ்சி ரயில்வே ட்ரைனிங்கில் 300 சீட்ஸ் இருக்குது. ஸோ பிசியில் 79 சீட்டும், பிசி முஸ்லீமில் 11 சீட்டும், எம்பிசி டிஎன்சி பிரிவில் 60 சீட்டுகளும், எஸ்சிக்கு 15 சீட்டும், எஸ்சி அருந்ததியருக்கு 9 சீட்டுகளும், எஸ்டி பிரிவினருக்கு 3 சீட்டும், ஜென்ரலில் 93 சீட்டும், மொத்தம் 300 சீட் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி கீழே உள்ள சீட்டும் ஜென்ரலில் உள்ள 93 சீட்டுக்கும் நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். பேங்கிங் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 700 சீட்டுகள். பிசி கம்யூனிட்டிக்கு 186, பிசி முஸ்லீம் 24, எம்பிசி டிஎன்சி 140, எஸ்சி 105, எஸ்சி அருந்ததியர் 21, எஸ்டி 7, ஜென்ரலில் 217, மொத்தம் 700 சீட்டை ஒதுக்கியிருக்காங்க. கோர்ஸ் பிளான் மற்றும் கோச்சிங் சென்டர் டீட்டெயில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள், intensive training, individual mentorship, doubt clearing sessions, class test, mock test இது எல்லாமே நடைபெறும். இலவச போட்டித் தேர்வுகளுக்கு கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு இலவச ஹாஸ்டல் வசதி, உணவு போன்ற அனைத்து ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த போட்டித் தேர்வுகளில் 6 மாத கால பயிற்சிக்கு டே ஸ்காலர்ஸ் not allowed. வீட்டிலிருந்து வருவதோ வெளியில் தங்கி கோச்சிங் சென்டருக்கு வருவதோ அலோவ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி தான் படிக்கணும். வெளியிலேருந்து படிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நான் முதல்வன் திட்டத்தில் ஃப்ரீ கோச்சிங்க்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எங்கே நடைபெறுன்றதை உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும்போது இன்டிமேட் பண்ணுவாங்க. ஃப்ரீ கோச்சிங்க்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்கள் டெபாசிட் அமௌண்ட் 3000 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ 6 மாத பயிற்சி காலம் முடிந்த பிறகு இந்த 3000 டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். எதற்காக இந்த டெபாசிட் அமௌண்ட்னா, ஒருவேளை 6 மாத பயிற்சி காலகட்டத்திற்குள் நீங்கள் பாதியிலேயே வெளியேறிட்டீங்கன்னா இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் தரமாட்டாங்க. கோச்சிங்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணுங்கள். எதனாலனா ஒரு மாணவருடைய எதிர்காலத்தையும் உங்களால் பாதிக்கப்படக்கூடாது. நான் முதல்வன் திட்டத்தில் ஃப்ரீ கோச்சிங்க்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றத அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. FREE Coaching சம்பந்தமாக மேலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க, இமெயில் ஐடியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.